வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன். இன்னைக்கு 115வது ஆழ்மன பயிற்சி 30 பேர் வந்திருந்தாங்க. அந்த 30 பேரும் பெங்களூரு, கோயம்புத்தூர், நாகர்கோவில், ஈரோடு பல ஊர்கள்ல இருந்து வந்திருந்தாங்க. எல்லாரும் ஆழ்மன பயிற்சி பண்ணி இன்னைக்கு மிகப்பெரிய சாதனைகள் சாதிச்சாங்க. பெண் உருவம் தெரிஞ்சது, இந்த சேலை இப்படி இருந்தது, அப்படியெல்லாம் நீங்க தான் பேசுனீங்க. அதே மாதிரி தான் ஆழ்மனம் சொல்ல சொல்லுது, மறந்துடாதீங்க. அதனால நிறைய வாழ்க்கையில நீங்க நிறைய விஷயங்கள் சாதிக்கலாம். நம்ம தோல்விகளிலிருந்து மீளலாம். நம்ம பிள்ளைகளை நல்ல முறையில படிக்க வைக்கலாம். இங்க சொல்ற பிராக்டிஸ் சொல்லிக் கொடுக்கறது மட்டும் பத்தாது. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களை பயிற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க ஜெயிக்கலாம். அந்த காலத்துல 18 சித்தர்களால தான் சாதிக்க முடியும். சித்தர்களால் செய்ய முடியாத வேலைகளை இன்னைக்கு பல சித்தர்கள் எதிர்காலம், கடந்த காலம், நடப்பு இதை பத்தியெல்லாம் அற்புதமா சொல்லியிருக்காங்க சித்தர்கள். அவ்வளவு பேரும் இன்னைக்கு இந்த ஆழ்மன பயிற்சியில கலந்தவங்க அவ்வளவு பேரும் சித்தர்கள் தான். என்ன அவ்வளவு சித்தர்களும் இன்னைக்கு என்ன சொன்னாங்க, எப்படி சொன்னாங்கிறதை இப்ப பார்ப்போம். பயிற்சி முடிஞ்சு வர்றாங்க. ஒவ்வொரு சித்தரும், ஆண் சித்தர் பெண் சித்தர் என்ன பதில் சொல்றாங்கிறதை இப்ப பார்ப்போம். ஒரு ஐயா நிக்கிறாங்க. அவங்க சேலத்திலிருந்து வந்திருக்காங்க. அவங்க உடம்ப அந்த முச்சந்தலையிலிருந்து பாதம் வரைக்கும் ஸ்கேன் பண்ணுங்க. உச்சந்தலையிலிருந்து இன்ச்சு பை இன்ச்சா உங்க முகத்தை கொண்டுட்டு வரணும். அவருடைய உச்சந்தலையிலிருந்து ஒரு ஒரு இன்ச்சு பை இன்ச்சு பை இன்ச்சா கீழே பாதம் வரைக்கும் கொண்டுட்டு வரணும். உங்களுக்கு என்ன வித்தியாசம் தெரியுதுன்னு பார்க்கணும். கையை கசக்கணும், நல்ல மூச்சு இழுக்கணும், காதை தேய்க்கணும், கண்ணை தேய்க்கணும். ஏதாச்சும் ஒரு உணர்வுல ஐயாவுடைய உச்சந்தலையிலிருந்து கீழே வரைக்கும் பார்த்தா அவர் உடம்புல ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தால், பிரச்சனை இருந்தால் அந்த இடத்துல ரவுண்டா தெரியும். ரவுண்டா வட்டமா ஒரு சிகப்பு கலர் தெரியும். இல்லைன்னா அந்த இடத்துல ஒரு புள்ளி பளிச்சு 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 பளிச்சுன்னு புள்ளி தெரியும் மிஸ்டேக் இருந்தால். இல்லைன்னா உடம்பு பூரா வெள்ளையா தெரியும், இல்லை உடம்பு பூரா பச்சையா தெரியும். இல்லை அந்த உடம்புல எந்த மிஸ்டேக் இல்லைன்னா ஒரு பச்சை கலர்ல ஒரு டிக் வரும். கொஞ்சம் அவசரப்படாம கொஞ்சம் பாருங்க ஐயா.
வலது வயிற்றுல ஏதாவது பிரச்சனை இருக்கிற மாதிரி.
வலது பக்கம்னா எந்த பக்கம்? இடுப்புலையா, நெஞ்சிலையா, இல்ல மேலையா? ஓகே, வலது இந்த பக்கத்துல எதுவும் பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு தோணுது, அப்படியா? சரி, அது கேட்கணுமா? அந்த இடத்துல அவருக்கு எதுவும் பிரச்சனை இருக்குன்னு தோணுது, அப்படித்தானே உங்களுக்கு தோணுது? ரைட், சரி. அதுக்கு அடுத்ததுயா, இங்க என்னுடைய ஏடிஎம் கார்டு, என்னுடைய ஏடிஎம் கார்டு VK ராமசாமின்னு எழுதின ஏடிஎம் கார்டு எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கு.
அதை எடுக்கணுமா?
ஆமா, நல்ல கையை நல்லா கசக்குங்க, நல்ல மூச்சு இழுங்க, கண்ணை தடவுங்க, காதை தடவுங்க. அந்த ஏடிஎம் கார்டு எங்க இருக்குதோ அங்க உங்களை கூட்டிட்டு போகும். Right, very good, very good, very good, very good, very good, very good, very good. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ரைட், வாழ்த்துக்கள். அங்கேயே வச்சிருங்க, அங்கேயே வச்சிருங்க. ரைட், அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. உங்க கண்ணை கட்டிருங்க ஐயா. கையை நல்லா தேய்ச்சிக்கிடுங்க ஐயா. உங்ககிட்ட ரெண்டு கேள்வி கேட்டேன். நீங்க பயிற்சி முடிச்சு கண்ணை கட்டிட்டு வந்து இங்க உட்கார்ந்தீங்க. என்னுடைய ஏடிஎம் கார்டு எங்கேயோ ஒரு இடத்துல வச்சிருக்கேன்னு சொன்னேனே, அதை எப்படி உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சது?
கூட்டிட்டு போய்
உங்களை இழுத்துட்டு போகுது, ஒரு ஈர்ப்பு சக்தி கூட்டிட்டு போச்சு, அங்க விட்டுருச்சு.
உணர்வு
அதுக்கப்புறம் எப்படி அதை தான் எப்படி தொட முடிஞ்சது?
இல்லை, அங்கதான் இருக்குன்னு தெரியுது.
ஓகே, தோணுது. Right, very good.
அங்கதான் வச்சிருக்கேன்.
இல்லை, நீங்க போகும்போதே உங்களால முடியுங்கிறத ஒரு தெரிஞ்சுட்டேன். ஒரு சக்தி உங்களை கூட்டிட்டு போகுது, அதை தொட வச்சிருது. ரைட், உங்க பேர் சொல்லுங்க ஐயா.
பேர் செல்வராஜன்,
செல்வராஜன். எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
ஈரோடு பக்கம் குமார்.
ஈரோடு பக்கம் குமாரபாளையத்திலிருந்து வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு ஆழ்மன பயிற்சி 4வது நாள் படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. உங்ககிட்ட கேட்ட கேள்வி ரெண்டே ரெண்டு கேள்விதான். அதாவது அந்த என்னுடைய ஏடிஎம் கார்டு எங்கேயோ இருக்குதுன்னு சொன்னேன், அதை போய் கண்டுபிடிச்சிட்டீங்க. அது ஒரு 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 எனர்ஜி, ஒரு சக்தியை உங்களை கூட்டிட்டு போகுது. ஒரு சக்தி அதை உணர்ந்துட்டீங்க, அது ரைட், அது கூட்டிட்டு போச்சு. இது வெளிப்புறம், வெளியே நடக்கக்கூடிய இந்த பிரச்சனை வந்து வெளியே இந்த இடத்துல ஓப்பன் ஸ்பேஸ்ல ஒரு எனர்ஜி உங்களை கூட்டிட்டு போகுது. ரைட். அதுக்கு அடுத்தது அந்த ஐயாவை உங்க முன்னால நிக்க சொன்னேன், அது ஸ்கேன் பண்ணீங்க. ஸ்கேன் பண்ணும்போது இந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னீங்களே, அது உங்களால எப்படி உணர? இது வகுத்துக்குள்ள உள்ள பிரச்சனை, இது வந்து வெளி பிரச்சனை. நீங்க அந்த இதை போய் பார்த்தது வெளியே, இப்போ ஐயாவுடைய உடம்புக்குள்ள பிரச்சனை இருக்கு, இதை எப்படி உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சது?
அந்த சிறுங்குடல் பெருங்குடல் எனக்கு தெரிஞ்சது.
சிறுகுடல் பெருகுடல்ல ஏதோ ஒரு மிஸ்டேக் உங்களுக்கு தெரியுது. ரைட். ஐயா வணக்கம் ஐயா, உங்க பேரு?
ஆ, ரிஷப் நாராயணன்,
ரிஷப் நாராயணன், சேலத்துல இருந்து வந்திருக்கிறீங்க.
சேலத்துல.
ரைட். இந்த ஐயா உங்க உடம்ப ஸ்கேன் பண்ணாங்க. ஸ்கேன் பண்ணி இந்த இடத்துல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு ஐயாவுக்கு தோணுனது, அதை சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
ஐயா ஆமா, காலையில வந்து எனக்கு நேத்து சாப்பிட்ட இது சரியா செரிமானம் ஆகலைங்க. காலையில மலச்சிக்கல் இது இருந்தது.
உங்களுக்கு அந்த இடத்துல பிரச்சனை இருக்குது, அது வாஸ்தவம் தானே?
ம் ம் ஆமா.
இப்போ அந்த ஐயா உங்களை ஸ்கேன் பண்ணி அற்புதமா சொன்னாங்களே, இந்த நிகழ்வுகளை என்ன நினைக்கிறீங்க?
அது ஆழ்மனதனுடைய பவர் இருந்தாங்க.
ஆழ்மனதனுடைய ஒரு அற்புத செயல்கள் நான் புரிஞ்சிட்டீங்களா?
ம் ஆமா.
ஈரோடு பக்கத்துல குமாரபாளையத்துல இருந்து வந்து 61 வயசுல எப்படி அற்புதமா இந்த ஏடிஎம் கார்டையும் கண்டுபிடிச்சாங்க. எக்ஸ்டர்னல் ஒர்க், இது உள்ள அற்புதமா ஸ்கேன் மிஷின் செய்யக்கூடிய வேலையை ஐயா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது ஆழ்மனம் நிறைய இதோட விதவிதமான ஒரு வித்தியாசங்கள் உங்களுக்கு காட்டும். ஐயா, உங்க என்ன குறிக்கோளோட வந்தீங்க ஐயா?
நான் ஒரு ஜோதிடர்.
ஐயா நீங்க ஒரு ஜோதிடர், ரொம்ப சந்தோஷம். இங்க வரும்போது என்ன குறிக்கோளோட வந்தீங்க?
ஓகேவா? இல்லை, இந்த ஆழ்மன பயிற்சி கொஞ்சம் எடுத்தோம்னா அந்த என் தேடி வர்ற வாடிக்கையாளருக்கு கொஞ்சம் ஈஸியாக விஷயங்களை சொல்லலாம்.
வெரி குட், வெரி குட், சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ
இலவசமாக பார்க்கலாங்கிற ஒரு ஐடியா
ரைட், அது உங்க விருப்பம், உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. இப்போ நீங்க அந்த காடை கண்டுபிடிச்சது வெளிப்பயணம். இப்போ அவர் உடம்புக்குள்ள புகுந்து அந்த இதை கண்டுபிடிச்சது உள்வெளி பயணம். உங்க ஆழ்மனம் உள்ள போய் வேலை செய்யுது. அப்போ நீங்க ஒரு ஜோதிடர், யார் உங்ககிட்ட ஜோதிடம் பார்க்க வந்தாலும் வரும்போது அந்த பிரச்சனைகளை உங்களால கண்டுபிடிக்க முடியும். அதுபோக வர்றவங்களுக்கு பூரா இலவசமா பயிற்சி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த உடம்புல உள்ள கோளாறுகளையும் இலவசமா செய்யணும்னு நினைக்கிறீங்க.
கண்டுபிடிக்க முடியும்.
இப்போ உங்க மேல உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை வந்திருக்குயா? நீங்க ஜோதிடம் கட்டம் பார்த்து பார்த்து இதுவரைக்கும் சொல்லியிருக்கிறீங்க, கரெக்டா சொல்லிட்டீங்க. இப்ப அந்த ஆழ்மன பயிற்சியில புகுந்து எவ்வளவு தூரம் சாதிக்கலாம்னு நினைக்கிறீங்க?
எல்லாமே முடியும்,
ரைட்.
எல்லாமே முடியும். ஆழ்மனம் தான் கடைசி.
ஒவ்வொரு நிகழ்வுக்கு காரணம் நம்முடைய ஆழ்மனம் தான்.
ஆழ்மனம் பிரபஞ்சத்துக்கும் ஆழ்மனத்துக்கும் கனெக்ஷன் இருக்கு.
பிரபஞ்சத்துக்கும் ஆழ்மனத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்கிற அற்புதமா செயல் மூலம் செஞ்சு காட்டின உங்களுக்கு Dynamic Brain School சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
கனெக்ஷன். நன்றி. எனக்கு இந்த பயிற்சியை கொடுத்த உங்களுக்கு மிக்க நன்றி.
வாழ்த்துக்களும் வணக்கமும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றியா. இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.